Pandian Store serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப செந்தில் வந்து கேட்குறாங்க, இல்லையே அப்பாவும் அம்மாவும் இவ்வளோ சீக்கிரம் வந்து பலகாரத்தை எல்லாம் சாப்பிட விட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும், எப்படி மாமா இதை எடுத்துட்டு வந்த நீன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே, மாப்பிள்ளைங்களா இது அக்கா ஒன்றும் கொடுக்கல, இந்த பலகாரம் எல்லாமே நான் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன், சுகுன்யா அவங்க வீட்டில் வந்து கொடுத்தாங்கல்ல அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன்னு நல்லா சொல்றாங்க. உடனே செந்தில் வந்து சரி படத்துக்கு போகலாமான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எனது படத்துக்கா, எதுக்காக, வேண்டாம், வீட்லயே ஜாலியா இருக்கலாம், இதை விட என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சொன்னதும் என்னென்ன வர வர நீயும் அப்பா மாதிரியே மாறிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்து பழனி சொல்றாங்க, எதுக்காக தான் இந்த காசெல்லாம் இப்படி கறியாக்குறாங்களோன்னு சொல்லிட்டு சொன்னதும், என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கியே மாமா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ஒரு முறை ட்ரெஸ் எடுக்கணுன்றதுக்காக பணத்தை வந்து திருடி மாட்டிக்கிட்டோமேன்றாங்க. மாப்பிள்ளை அதை மறக்க முடியுமாடா, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அதை எப்படி மாப்பிள்ளை மறக்க சொல்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம செந்தில், ஆமா ட்ரெஸ்ஸை போய் பார்த்தீங்களா, ஏதோ போடுற மாதிரியாவது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சரவணன் வந்து ட்ரெஸ் எல்லாம் என்ன போடுற மாதிரி தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. சரி நம்ம வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி பேசிட்டு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கோமதி அலாரம் வைக்கிறாங்க. அலாரம் வச்சுட்டு எந்திரிக்கிறாங்க மணி 4 மணிக்கெல்லாம். உடனே பாண்டியன், என்ன கோமதி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிற, என்னங்க மற்ற நாள்னா கூட கொஞ்சம் முன்ன பின்ன எந்திரிக்கலாம், ஆனா இன்னைக்கு பண்டிகை நாள் இல்லைங்க, முதல்ல எண்ணெய் தேய்ச்சி எல்லாரும் தலைக்கு குளிக்கணும், அதுக்கப்புறம் கோவில்ல பூஜை பண்ணணும், பூஜை பண்ணிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும், இவ்வளோ வேலை கிடக்குதுங்க இல்லைங்க, வாசல் தெளிச்சு கோலம் வேற போடணும் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஓ அப்படி இல்லை, சரி சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கிட்டு வந்து இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுப்புறாங்க, சரவணா மயில் எழுங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி செந்தில் மீனாவையும் எழுக்குறாங்க. இப்போ செந்தில் வந்து ஏ மீனா எந்திரி, மீனா எந்திரின்னு சொல்றாங்க. என்னங்க லீவ் நாள்ல கூட தூங்க விட மாட்டீங்களான்னு சொல்றாங்க. எனக்கு என்ன போன்னு சொல்லிட்டு செந்திலும் இழுத்து போத்திட்டு தூங்கிடுறாங்க. இப்ப ராஜி வீட்டுல இருக்க எல்லாருமே எந்திரிச்சு வந்துடுறாங்க. எல்லாரும் எந்திரிச்சு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப மீனாவும் செந்திலும் மட்டும் குளிக்காமையே வந்து நிக்கிறாங்க. என்ன மீனா உனக்கு என்ன சொன்ன, என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு சொன்னதும் அத்தை 2 நிமிஷம் அத்தைன்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு வராங்க. இப்ப எல்லாருக்கும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்றாங்க. பழனி சுகன்யா முதல்ல வாங்கன்னு சொன்னதும் பழனி சுகன்யா முதல்ல வராங்க.
வந்த உடனே வந்து உங்களுக்கு தலை தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப thanks மாமான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சுகன்யாவும் வந்து அதை வாங்கிக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் தங்கமயில ரெண்டு பேரும் வராங்க. அவங்க வந்ததும் அதே மாதிரி வந்து வாழ்த்திட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ அடுத்ததாக வந்து மீனாவை வர வைக்கிறாங்க. மீனாவும் வராங்க. மீனா வந்ததுமே உடனே செந்திலுக்கு வாழ்த்து சொல்லாம, ஏப்பா மீனா சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை சொன்னதும் உடனே செந்திலுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இருந்தாலுமே செந்தில் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடிட்டு இருக்காங்க. சரி கிச்சன்ல போயிட்டு இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிக்கலாம்னு சொல்லி போறாங்க. அப்ப வந்து நம்ம அரசி வந்து மீனா கிட்டேயும், அத்னி நீங்க தீபாவளிக்கு எங்க போயிருக்கீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம அரசியும் வந்து அதுக்கான விஷயத்தை எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அம்மா உன்னுடைய காதல் கதையை சொல்லு, நீ வந்து எங்க போவ படத்துக்கு, அப்பா கூட படத்துக்கு போனியமே, அந்த படத்தோட கதையை சொல்லுமான்னு சொல்லிட்டு கேட்டதும், இது என்னடி இப்ப இதுக்காக கேட்டுட்டு இருக்க, அதை ஏன் சொல்ற, உன் அப்பா உட்கார வச்சுட்டு தனியே என்ன மட்டும் விட்டுட்டு உன் அப்பா பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாருன்றாங்க. உடனே அதுக்கு மீனா சொல்றாங்க, அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் மாமா அதே மாதிரி தானே அத்தைன்னு சொல்றாங்க. ஆமாண்டின்னு சொல்றாங்க. சரி நீங்க எல்லாம் எங்க எங்க போவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரா கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒவ்வொரு இடம் சொல்றாங்க. மயிலக்காவை கேட்கலான்னு சொல்லிட்டு மயிலுவை கேட்கறாங்க. நான் 10th படிக்கும்போது மைனான்னு ஒரு படம் போட்டாங்க, அந்த படத்துக்கு தான் ஒரே ஒரு முறை போயிட்டு வந்துடுறாங்க. உடனே ராஜீவ் வந்து அப்படின்னா உங்களுக்கு 30 வயசான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எல்லாமே இந்த கான்வர்சேஷன் நடக்கிற இடத்துல வந்து நம்ம சரவணன் வந்து இருக்காங்க. சரவணனுக்கு இப்ப ரொம்ப ரொம்பவே அதிகமாகவே சந்தேகம் வந்துடுது. என்ன இது, இவ இப்படி திரு திருன்னு முழிக்கிறானா, கண்டிப்பா இவ வந்து ஏதோ ஒரு பொய்யை மறைக்கிறா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, அதனாலதான் இப்படி இவ திரு என்னவா இருக்கும் நல்லா சொல்லிட்டு யோசிச்சுட்டெல்லாம் இருக்காங்க. உடனே மயிலு, இல்லை இல்லை நான் வந்து ஒரே ஒரு முறை தான் போயிருக்கேன், எனக்கு அப்ப 5வது படிச்சுட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. அண்ணி என்னாச்சு உங்களுக்கு, ஏன் மாத்தி மாத்தி பேசுறீங்க, இப்ப நீங்க தானே சொன்னீங்க நான் 10வது படிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லிட்டுனதும் உடனே கோமதி, என் பையன் சரவணனுக்கே அவ்வளோ வயசு ஆகலையம்மா, என்னம்மா ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்டதும், அத்தை நீங்க எல்லாரும் குழப்பி குழப்பி கேட்டீங்களா, அதனால எனக்கு இந்த மாதிரி குழப்பம் ஆயிடுச்சு, எனக்கு 30 வயசெல்லாம் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இருங்க நல்லா யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு நான் 2 முறை போயிருக்கேன். ஒன்று வந்து 5வது படிக்கும்போது, இன்னொன்று 9வது படிக்கும்போது, 10வது படிக்கும் போதெல்லாம் நான் போகவே கிடையாது. ஏன்னா படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால போகலை. அதுவும் நாங்கள் போனால் எங்கே உட்கார வைப்பார் தெரியுமா என் அப்பா, கடைசியில் உட்கார வைப்பாரு நல்லா சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இல்லை இவ ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறான், அது மட்டும் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம சரவணன் வந்து முடிவு பண்ணுறாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரே ஒரு வழி, இவகிட்ட ஆதார் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டான், எதுக்கும் நம்ம கேட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு மயிலு மயிலு ஒரே நிமிஷம் உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுன்றாங்க. என்ன விஷயம் அம்மா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னுடைய ஆதார் கார்டு வேணும், நம்ம ரெண்டு பேரோட பேர் வந்து ரேஷன் கார்டில் இணைக்கிறதுக்காக ஆதார் கார்டு வந்து கேட்குறாங்க. அதனால எனக்கு ஆதார் கார்டு வேணும்னு சொன்னதும், மாமா என்கிட்ட ஆதார் கார்டு இல்லையே, அது வீட்டில் இருக்கு, அப்பா வச்சிட்டு இருக்காருன்னு சொன்னதும், எனக்கு தெரியும்டி, நீ இந்த விஷயத்துல ஏதோ கோல்மால் பண்ற, அதனால தான் நீ இந்த ஆதார் கார்டு கொடுக்க மாட்டேங்கிறன்றது எனக்கு நல்லா தெரியும், இதை எப்படி வாங்கணுன்றது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஐயோ நம்மளாவே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட மாதிரி பண்ணிக்கிட்டோமே, ஒருவேளை நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை வந்து மாமா இது கேட்டுட்டாரோ, அதனால தான் வந்து இப்படி ஆதார் கார்டு கேட்குறாங்களே, இல்லையே அவர் தண்ணி குடிச்சிட்டு கிளம்பி போயிட்டாரு, கண்டிப்பாக அவருக்கு நம்ம விஷயம்லாம் தெரியவே கூடாது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் இருக்காங்க. இந்த விஷயத்துக்கே நம்ம எப்படி வாழா வெட்டியாக போய் திரும்ப உட்காந்து போனோன்றது மாதிரி இருக்கு. ஆனால் அம்மாவுக்கு அதை பற்றி எல்லாம் கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் எப்படி தான் அம்மா இப்படி இருக்கும்னு எல்லாம் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் நேராக கடைக்கு போகிறாங்க. அங்கே போனதும் இவர்கிட்ட தான் இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்கும், இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, மாமா மயிலுக்கு தீபாவளிக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், அதனால மயிலோட ஆதார் கார்டு வந்து தேவைப்படுது, நீங்கள் கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன மாப்பிள்ள, தாராளமாக கொடுக்குறேன், இதில் எனக்கு என்ன பிரச்சனை, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு கொடுத்துட்றாங்க. இதை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க சரவணன். ஏன்னா மயில் வந்து நம்ம சரவணன் விட 3 வயசு அதிகன்ற விஷயம் வந்து நம்ம சரவணனுக்கு தெரிஞ்சிடுது. இதை நினைச்சு சரவணன் ரொம்பவே கோவப்படுறாங்க. இன்னும் எவ்வளோதான் போய் மறைப்பாலோ தெரியல, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன விஷயமா இருந்தாலும் முதல்ல நம்ம போயிட்டு அப்பா கிட்ட சொல்லிடலாம், எல்லாருக்காகவும் பணிஞ்சு பணிஞ்சு கடைசியில நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி சரவணன் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இனியும் உண்மையை மறைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நான் உண்மையை சொல்ல தான் போறேன்னு சொல்லிட்டு இப்ப நேரா சரவணன் மயிலு கிட்ட வராங்க. உடனே மாமா என்ன மாமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உன்னை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு, உன்னெல்லாம் எதுக்காக தான் அந்த கடவுளை படிச்சானோ தெரியல நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறோம். மாமா உங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி கேட்டதும் உடனே இந்த ஆதார் கார்டை காட்டுறாங்க. இதை காட்டினதுமே என்ன சொல்றதுன்னே தெரியாம ரொம்பவே திகைச்சு போய் நின்றுறாங்க மயிலு. இப்ப மயிலு மறுபடியும் என்ன சொல்லி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.